ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 15ஆம் நாள், இந்து வாசரம் திங்கட்கிழமை, சாந்திரமான மார்கசீர்ஷ மாத சுத்த ஏகாதசி, சுக்லபக்ஷ ஏகாதசி திதி இன்று மதியம் 2:20 வரை, அதன் பின் துவாதசி திதி. ரேவதி நட்சத்திரம் இன்று இரவு 7:35 வரை, அதன் பின் அஸ்வதி நட்சத்திரம். வியதிபாத நாம யோகம், பத்ரவா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி ஏகாதசி துவாதசி திதி துவயம். இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய ராகு கால நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சந்திராஷ்டம விவரம். சித்திரை நட்சத்திரம் 3 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதங்களுக்கு இன்று இரவு 7:30 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் டிசம்பர் 3 இரவு 10:05 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.